உலகத்தையே பயமுறுத்திய ரஷ்ய இராணுவத்தால் மறைச்சி வைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ரேடார் சிஸ்டம் பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பேரு தான் டூகா ரேடார். இதை ukraine ல Chernobyl அப்படிங்கிற இடத்துல கட்டியிருந்தாங்க. இது ஒரு ரேடார் சிஸ்டம்னு யாருக்குமே தெரியாத அளவுக்கு மறைக்கிறதுக்காக அங்கே ஒரு ஊரையே உருவாக்குனாங்க. கொஞ்சம் மக்கள் இதை russian woodpecker அப்படின்னு கூட சொன்னாங்க. ஏன்னா அந்த சிக்னல் சவுண்டு உலகம் முழுசும் எல்லா ரேடியோவிலையும் ஒரு ஷார்ட் வேவ் சிக்னலை அனுப்பிச்சு. டூகா ரேடார் வந்து Cold War டைம்ல உருவாக்குனாங்க. இது எதிரி நாடுகள்ல இருந்து வரக்கூடிய மிசைல்ஸை கண்டுபிடிக்கிறதுக்காகவும், எதிரி நாடுகள் அவங்க நாட்டில் அந்த மிசைல்ஸை லான்ச் பண்ண அடுத்த நிமிஷமே இவங்க அதுக்கான ஆக்ஷனை எடுக்கிறதுக்காகவும் இதை கண்டுபிடிச்சாங்க. இது எப்படி வேலை செய்யுதுன்னா, இது ஒரு over the horizon radar அமைப்பு. எல்லா நார்மல் ரேடார் மாதிரி இல்லாம ரொம்ப சக்தி வாய்ந்த ரேடியோ சிக்னல்ஸை விண்வெளியில இருக்கிற ஐனோஸ்பியர் விண்வெளி பரப்புல அந்த சிக்னல்ஸை மோத வச்சு அதை சிதற வச்சு ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய பொருட்களை கூட இதனால கண்டுபிடிக்க முடிஞ்சது. இது பத்து மெகாவாட் பவரை கன்சியூம் பண்ற அளவுக்கு பெருசு. இது டென் ஹெட்ஸ் டேப்பிங் நாய்ஸை வந்து ஃப்ரீக்குவன்சி சிக்னல்ல அனுப்புனதுனால இது வந்து russian woodpecker அப்படின்னு சொன்னாங்க. இது ஆக்டிவேட்டா இருந்ததுனால உலகத்துல இருக்கிற பல நாடுகளுக்கு கண்டினியூஸா சிக்னல் போயிட்டே இருந்துச்சு. இது வந்து ரேடியோ அப்புறம் கமர்ஷியல் பிராட்காஸ்ட் எல்லாத்தையுமே டிஸ்டர்ப் பண்ணுச்சு. இந்த ஆண்டனா ஏழ்நூறு மீட்டர் லென்த்தும் நூற்றம்பது மீட்டர் ஹைட்டும் இருந்துச்சு. இந்த சிஸ்டமை ரெண்டா செப்பரேட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஒன்று டிரான்ஸ்மிட்டர், இன்னொன்று ரிசீவர். டிரான்ஸ்மிட்டர் வந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்துலையும் ரிசீவர் வந்து பத்து டு பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்துலையும் வச்சிருந்தாங்க. இந்த டூகா ரேடாரோட பர்பஸ் யாருக்குமே தெரியாம தான் இருந்துச்சு. சோவியத் யூனியன் அங்க எப்ப கொலாப்ஸ் ஆச்சோ அதுக்கப்புறம் தான் இது எதுக்கு கட்டினாங்க அப்படிங்கிற உண்மையே வெளியே வந்துச்சு. இது ஜூலை மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தாறு டிசம்பர்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது வரைக்கும் தான் ரன் ஆச்சு. Cold War டைம்ல செர்னோபில்ல இருந்த பவர் பிளான்ட் பிளாஸ்ட் ஆனதுனால இந்த சிஸ்டம் கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆயிடுச்சு. அந்த சிஸ்டமை பாதுகாக்கிறதுக்காக அங்க ஒரு ஊரையே உருவாக்குனாங்க. இந்த சிஸ்டம் எப்ப கொலாப்ஸ் ஆச்சோ அதுக்கப்புறம் அங்கிருந்த எல்லா மக்களும் காலி பண்ணதுக்கு அப்புறம் இப்ப அந்த இடம் வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸா இருக்கு. இந்த மாதிரி உண்மையான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம மிஸ்டிக் சசி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.